தக்கத்தா எம்மா இடம் இருக்கும் எனக்கிளி எந்த நீக்கும் அருள் புரி நீ கந்தனுக்கு முன்பிறான் கணபதியே அருள் புரி வேலவர்க்கு முன்பிறான் வெற்றி விநாயகரே அருள் புரி ஐயா மணி விளக்கில் பிறந்தபில் ஏ மாயாண்டி சுடலையை ஆற்றங்கர சுடலையை அம்பை மாநகரதி நீ ஆற்றங்கர தன்னடி ஏ ஆற்றங்கரை சுடலையை இந்த அடியாளுக்கு அருள் புரி அலிப்பாச்சி சுடலையை ஏ அலிப்பாச்சி சுடலையை எங்கள் அடியனுக்கு அருள் புரி.
ஐயா
எம்மா பிரம்ம பீடம் பிறந்தபில் அம்மையான பேச்சியா ஏ கட்டு பேச்சு நெட்ட பே காட்டில் உள்ள வனப்பே என் அம்மையான பேச்சியா வன பேச்சு அம்பிகை எனக்கு வாழமே வந்து அருள் புரி 21 கூட்டுற எந்த நீக்கு அருள் புரி தெப்பையில பிறந்தமிழ் செல்ல பிள்ளை
லவகரூபா
கோட்டைக்கு வாசலா ஏ கோட்டை வாசல் கருப்ப
சுவாமி
கருப்ப நல்ல சுவாமியை
ஐயா
என் கதைக்கு வந்து அருள் புரி
அருள் புரிவா
அழகு முத்து பட்டனோடு ஏய பொம்மக்காலும் தும்மக்காலும்
பட்டனோடு திம்மகளும்
எந்தனுக்கு அருள் புரிவா
அருள் புரிவ
அட்டகாளி 8 பேரோ அட்டகாளி 8 பேர் இந்த அடிகளுக்கு அருள் புரிவா.
எட்டு பேரும் எட்டு பேரும் அருள் புரிவ அட்டகாளி ஏதாயே
என் அம்மையானவள் அகிலாண்ட ஈஸ்வரி பிரம்மாண்டா நாயகி ஆதிபராசக்தி அமுசத்தில் கொலுவிருந்து வருகிறாளே.
அம்மா யாரு?
என் தாயான முப்புடாதி அம்பிகையானவள்.
எப்படி?
மூன்று முகத்தால் என்று ஒரு பெயரு, முப்புடாதி அம்மன் என்று ஒரு பெயரு.
ஒரு பெயரு. அம்மையா
முட்டால் உயர்ந்து முத்துக்கோட்டை போட்டதினாலே என் அம்மையானவளுக்கு முத்தாரம்மாள் என்றும் ஒரு பெயரு.
அம்மா அழகான ஒரு பேர், அழகான ஒரு பேர்.
ஆமா, முப்புடாதி அம்மன் என்று சொன்னாலே அதாவது அவளோடு 7 தங்கைமார்களும் பிறந்து வருவார்கள்.
ஆமா, 1 2 இல்ல 7 அட்டகாளி 8 பேர்.
முப்புடாதி அம்மாளோடு சேர்த்து 8 பேரு.
8 பேரு.
நம்ம அட்டம் என்று சொன்னாலே 8 பேர்கள் அல்லவா?
ஆமோ ஆமா
இந்த 8 காளியர்களும் என் அம்மையான முப்புடாதி அம்பிகையானவள் எங்கு பிறந்தோ எங்கு வளர்ந்து எப்படி வருகிறாள் தெரியுமா?
ஆமா ஆமா சுவாமி. எப்படி எப்படி அம்மா?
நாட்டிலேயும் நல்ல நாடு தானே நல்லண்ணா நாவலர்கள் புகழும் நாடு
நல்ல நாடு நாடு புகழும் நாடு
நல்லண்ணா
நாட்டிலேயும்
நாடு சாரமேல பொழியும் நாடு
பொலியும் நாடு
சரமிளகு விளையும் நாடு
விளையும் நாடு
கோட மேல பொழியும் நாடு
பொலியும் நாடு
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு
வீசு நாடு
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு
பூக்கும் நாடு
இருவாட்சி மலரும் நாடு
மலரும் நாடு
சன்னல் மின்னல் விளையும் நாடு
விளையும் நாடு
சிறுகதலி பழுக்கும் நாடு
பழுக்கும் நாடு
வருக்கை நல்ல பிளாமர
மரங்கள்
இந்த
மரங்கள் எப்ப செழிக்கும் நாடு
வளர்ந்தோங்கி செழிக்குண போட் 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 ஆடு நாடே பிளாமரன்
ஐயா மரங்கள்.
வருக்கை பிளாமரங்கள் வளர்ந்தோங்கி செழிக்கக்கூடிய நாடு.
ஆமா,
கட்டு கலங்காக்கும் கதிர் உலக்கு நெல் விளையும்
நெல் நெல் விளையும் அல்லவா?
அருகால் அறுத்து வர வரப்பெல்லாம் பயிராகும்.
ஆமோ,
அறுத்து வந்த தாளதிலை ஐகலந்தை கூடு கட்டும்.
கூடு கூடு கட்டும்.
அப்படி ஒரு நாடு, செழிப்பான நாடு ஒன்று இருக்கிறது.
அது எந்த எந்த நாடம்மா?
ஆதி கைலாச வாசலிலே ஆண்டவன் பகவானோடு ஆதிசக்தி கொலுவிருக்கிறார்.
சரி, அற்புதமா குழுவிருக்கிறாள்.
வைகுண்ட லோகத்திலே பச்சை மாலும் மகாலட்சுமியோடு ரொம்ப பவுஷோடு இருக்கிறார்.
ஆமா, எல்லா மகாலட்சுமியோட அருளோடு கொழுவிருக்கிறார்.
ஆமா ஆமா.
இந்த பிரம்மலோகம் தன்னடி பிரம்மனோடு சரஸ்வதி அகல் பிரியமுடன் கொழுவேறு இந்திர லோகத்து இந்திரரும் இந்திராணி ஏக கையிலே கொழுவேறு. இந்த அமரதேவ முனிவரல் அமரதேவ முனிவரல் ஆடி கையிலே கொழுவே
கொலுவிருந்த
ஆடி ஜிங் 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 what what தக்க தக்க. ஆதி கைலாச வாசலிலே எல்லோரும் கொலுவிருக்கக்கூடிய நாளையிலே என் அம்மை உமையவள் ஆதிபரா சக்தியானவள் இறைவா ஆண்டவா சிவபெருமானே
அம்மா. சரி. ஆமையா. ஏ சிவ சிவபெருமானே, என்னப்பா?
பகவானே, 14 லோகத்தையும் படைத்தீர்கள்,
படத்தீர்கள் அல்லவா?
224 புவனங்களையும் படைத்தீர்கள்.
ஆமா.
ஆனா மனிதர்களையும் ஜீவ சந்துகளையும் நீங்கள் படைக்க வேண்டாமா
சரி. கட்டாயம் படைக்கணும் அல்லவா?
என்று ஆண்டவன் சிவபெருமான் ஓர் அறிவை படைத்தார்.
யாரு யாரு ஒரு அறிவு?
கல்லுக்கு மண்ணுக்கு ஓர் அறிவு தான்.
ஒரே ஒரே அறிவு தான் கல்லு மண்ணுக்கு.
மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் 2 அறிவை கொடுத்தார் கடவுள்.
என்னம்மா? அந்த மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் இரண்டு அறிவு.
மூன்றாவது அறிவு யாருக்கு கொடுத்தார் தெரியுமா?
யாரு கொடுக்கிறார்?
இந்த நீரில் வாழக்கூடிய தவளை, மீன்கள், நீர் யானை.
அம்மா அம்மா. சரி.
சில நீர் யானைனா நல்லா தண்ணியை குடிக்கும்.
ஏ அப்பா எப்ப பார்த்தாலும் எல்லாம் மப்பிளையே இருக்கும்.
தண்ணியை குடிச்சு தண்ணி தவளையாம மிதக்கிட்டு இருக்கும்.
என்ன வரத்து வருங்க உள்ள இடந்துக்கிட்டு.
ஆமா. 4 அறிவை யாருக்கு கொடுத்தார் தெரியுமா?
யாருக்குமா?
பச்சை பறவைகளுக்கு பறக்கும் சக்தி இருக்கு.
என்ன?
வணக்கம், அது யாரு? பச்சை பறவைகளுக்கு ஆண்டவன் 4 அறிவை கொடுத்தார்.
சரி. ஆமா.
ஐந்தாவது அறிவு யாருக்கு கொடுத்தார்?
யாரு கொடுக்கிறார்?
ஆடு மாடு எதற்கெல்லாம் 4 கால் போட்டிருக்கிறதோ, 4 கால் போட்ட ஜீவனுக்கு புறாமே 5 அறிவு தான் ஐயா.
ஆமா, அதுக்கெல்லாம் அறிவு. எங்க வீட்டுல ஒரு பப்பி இருக்கு, அதெல்லாம் எனக்கு கண்டா விடவே செய்யாது.
அதேதான்.
அது ஒரே ஒரு ஆளை பார்த்தா பயப்படும், ஓடி ஓடியும். அந்த மனுஷன் மேல அவ்வளவு பாசம்.
அதே மாதிரி சில மனிதர்கள் வந்து, சில ஆண்கள் வந்து போகும்போது, வேலைக்கு போகும்போது 2 காலோட போவாங்க.
அதேதான்.
எல்லாரையும் அப்படி நம்ம குடத்துக்கார என்னாச்சு அப்படி சொல்ல முடியுமா?
அது சொல்ல முடியுமா? அது உத்தம வரவா?
அவரா ரொம்ப தங்க குணம் இல்லையா?
ஏ அப்ப தயாபுர மனசு.
அவன் வீட்டுக்கு வரும்போது சில மனிதர்கள் சில பேர்கள் தவழ்ந்துகிட்டு 4 காலோட வருவாங்க நல்ல போதையில.
அதுக்காண்டி நான் உங்களை சொல்லணும்னு தப்பா நினைச்சிடாது, உங்களை பத்தி பேசவே மாட்டோம்.
அவர் சொல்ல முடியுமா? அவர் எப்பேற்பட்டவர்?
ஆமா.
அதனால அதானே ஆண்டவன் சிவபெருமான் ஆறறிவு யாருக்கு கொடுத்தார் தெரியுமா?
யாரு? யாருக்குமா?
மானிட மனிதர்களுக்கு நாமளுக்கு ஒரு அறிவை கூடுதலாக கொடுத்தார்.
ஏன் அவர் கூட கொடுத்தாரு?
இந்த ஆடு மாடுகளுக்கு கூட நன்றி விசுவாசம் இருக்கும்.
அதேதான்.
இந்த ஆறு அறிவு கொடுத்த மனிதர்களுக்கு அதை நன்றி விசுவாசத்தை மட்டும் கொடுக்காம விட்டுட்டாரு.
என்ன அப்ப எவ்வளவு கொடுத்தாலும் காணாது, எவ்வளவு கொடுத்தாலும் காணாது.
எதை கொடுத்தாலும் நன்றியை நினைக்க மாட்டாங்க.
இப்போ பகவான் வந்து 2030ல 7ஆம் அறிவு ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா.
ஆனாலும் இருக்க நமக்கு எதற்கு கொடுத்தாரு தெரியுமா?
எதுக்குமா
மற்றவங்களை எப்படிடா ஏமாத்தலாம், எப்படிடா சிந்திக்கணும்.
அப்படி? ஆமா,
நல்லதுக்கும் பயன்படுத்துவாங்க, சில பேர் அதை கெட்டதுக்கும் பயன்படுத்துவாங்க.
சரி.
அந்த ஓரறிவை பகுத்தறிவை.
அதான் பகுத்தறிவு. ஆமா, அதான் நான் கேட்டேன். நான் என்னப்பா சொன்னேன்?
ஆனாலும் இருக்கக்கூடிய ஆசை தான். ஆசை யாரை விட்டுச்சு?
ஆசை யாரையுமே விட்ட கிடையாது.
ஆனாலும் அது எங்க போய் நிப்பாட்டி இருக்கு பத்தியா?
என்ன? ஐயோ.
ஆனாலும் ஆதிபரா சக்தியானவை அத்தனை ஜீவ சந்துகளையும் படைத்து ஆண்டவன் அத்தனையும் படைத்த போது இந்த 14 லோகம் என்று சொல்கிறேனே, இந்திரலோகம், சந்திரலோகம், வைகுண்ட லோகம், தனலோகம், வாயுலோகம், சூரியலோகம், சத்தியலோகம், யமலோகம், நம்ம வாழ்ந்து வரக்கூடிய பூலோகத்தையும் படைத்தார்.
ஆமா, அவன் படைத்து ஆமா என்ன லோகம்? ஆமா, சரி. ஆண்டவனாக சிவபெருமான் பட்டான்.
இந்த பூலோகத்தில் முக்கியமான ஒரு நாடு ஒன்று இருக்குதையா.
எந்த நாடம்மா?
அந்த நாடு எங்க இருக்கு தெரியுமா?
எப்படி?
ஓன்கு சங்கு தீவு கப்பா,
தீவு கப்பா
தீவு கப்பா, ஒன்றாங்கடல் ஒவ்வொரு ஆடே what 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 what
தீவு கப்பா
தானே இரண்டங்கடல் நல்ல
தண்ணி
மூன்றாங்கடல் முத்து
கடல்
நாலங்கடல் உன்னஞ்சு
கடல்
ஐந்தாங்கடல் பஞ்ச
கடல்
ஆறங்கடல் தயிர் கடலா, தயிர் கடலா, ஏழங்கடல் எண்ணெய் அடியே தயிர் கடலா, தானே எட்டாங்கடல் திட்டு
எண்ணெய் கடல் தயிர் கடலா கடல்
ஒன்பதாங்கடல் ஒவ்வொரு
ஓர்கடலா
இத்தனையும் சூழ்ந்திருக்கும்
சூழ்ந்திருக்கோ
சூழ்ந்திருக்கும் பத்தான் கடல் பார்க
பார்க்கடலா
தானே சூழ்ந்திருக்கும்.
சுண்டிருக்கும்
தானே இத்தனையும் சூழ்ந்திரே ஆடு பட்டன் கேடல் வார்களே பட்டன் கேடல் டீவுக்கு பளிங்கியும் அம்பாறையே
இருக்கும் உண்டு
பச்சையால மரமடி ஆடிலே மாணிக்க புற்றுவான்
மதியிலே ஒன்று
மதகிரி போல் வளர்ந்திரு
இருக்கு.
தங்க புற்றா வெள்ளி
வெள்ளி புட்ட
வெள்ளி புற்றா தானே அங்கே வளர்ந்து
வளர்ந்திருக்கு.
தானே வெள்ளி
வெள்ளி புட்ட போட் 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 போட்.
அழகான மாணிக்க புற்று ஒன்று மதகிரி போல் வளர்ந்திருக்கிற ஐயா. அந்த மாணிக்க புற்று ஒன்று வெள்ளி புற்று தங்க புற்று மரகத புற்று அது எங்க இருக்குது?
ஆமா.
10 கடலுக்கு அப்பால் இருக்கிறது. 10 கடலுக்கு அப்பால் பளிங்கிப்பாறை, பளிங்கிப்பாறை பக்கத்திலே ஆல மரம், பெரிய பச்சை ஆல விருட்சக மரம் ஐயா. அந்த ஆலமரத்துக்கு அருகாக மாணிக்க புற்று ஒன்று மதகிரி போல் வளர்ந்திருக்கிறது. புற்று ஒன்றுதான், ஆனா அதுக்கு ஓராயிரம் வாசல் இருக்கிறது. அந்த மாணிக்கு அந்த புற்றதிலே நாகராஜனும் நாகக்கண்ணியும் வாழ்ந்து வருகிறார்கள் ஐயா. எத்தனையோ பாம்புகள் இருந்தாலும் 5 தலை நாகம், 10 தலை நாகம், கண்ணாடி விரிசு. நம்ம விருஷம் பாம்புனா அது ரொம்ப விஷம் இருக்கும் விருஷம் பாம்புக்கு. அந்த எத்தனை பாம்புகள் இருந்தாலும் ஆக நாகராஜன் நாகக்கண்ணி எங்க போற?
ஆமா.
உனக்கு இன்னைக்கு சம்பளம் கட்டுதான். நாகராஜனும் நாகக்கண்ணியும் அதானே நீ எத்தனை திருப்பி எழுந்து போய் சம்பளத்தை கண்டுபிடிச்சலாம் நினைக்க.
சரி.
நாகராஜன் நாகக்கண்ணி
ஆமா.
ஒரு தடவைனா பரவாயில்ல. நாகலோக பட்டணத்தில் காலையில பேசிக்கிட்டு 2 மணி நேரம் இருந்தா, நல்லா இருந்தா, ஒண்ணுமே செய்யல.
என்னம்மா?